வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரி Arun Goyal பதவி விலகல். இது வந்து தேர்தலை தள்ளி வைக்க பாஜக செய்யும் சதியா அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல்கள் போயிட்டு இருக்கு. ஒரு விஷயத்துல நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கிறோமோ அது நடக்காது அப்படின்னா, நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன வேண்டுமானாலும் பாஜக செய்ய தயாராக இருக்கிறது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்து இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் தேர்தல் அறிவிப்பை தள்ளி வச்சாங்க அப்படின்னா, நலத்திட்டங்கள்ங்கிற பெயர்ல எல்லா மாநிலத்திலையும் போய் இந்த நலத்திட்டம் பண்றோம், அந்த நலத்திட்டம், ஏற்கனவே ஐ அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி நலத்திட்ட உதவிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு Modi அவர்கள். இப்ப இது அஞ்சு வருஷமா என்னப்பா பண்ணீங்கன்னு தான் கேட்கணும். இதுக்கு ஏதாவது பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறாங்களான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. டைரக்டா அடிக்கிறாரு. எதா இருந்தாலும் ஒரு தடவை அந்த அது பேர் என்ன, கொரோனா அப்போ இருபது லட்சம் கோடி விவசாயிகளுக்கு நான் கடன் கொடுக்க போறோம் அப்படின்னாங்க. எல்லாருக்கும், இந்திய மக்கள் எல்லாருக்கும் கடன் கொடுக்க போறோம்னாங்க. அதாவது இந்திய அரசாங்கத்துல இருக்கிற இந்த பேங்கிங் செக்டார் இருக்கு இல்லையா, அங்கேருந்து லோன் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத இவங்க மாத்தி சொன்னாங்க. யார்? NirmalaSeetharaman. ஸோ அந்த மாதிரி இப்ப நலத்திட்டங்களை அறிவிக்கிறதா சில விஷயங்கள் தள்ளி போடுறாரா? அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த எஸ்பிஐ இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, அதாவது அந்த தேர்தல் நிதி கொடுத்தாங்கல்ல, அதுல வந்து யார் யார் நிதி கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க. அதெல்லாம் இப்ப கொடுக்க முடியாது, ஜூனுக்கு மேலதான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எஸ்பிஐ சொல்லிச்சு. இல்லை, நீங்க உடனடியாக கொடுக்கணும், ஜனவரி பதினொன்று பதினொன்றாம் தேதி அந்த உயர் உச்சநீதிமன்றம் வந்து அந்த கேஸை தள்ளி வச்சிருக்காங்க. பதினோராம் தேதி எஸ்பிஐ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அறிக்கையை தள்ளி போட போறோம். இப்ப தேர்தல் தேர்தல் அதிகாரி அங்க உள்ள இல்லை, Arun Goyal இல்லை, அதனால வந்து இப்ப அவர்கிட்ட கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தி அதை வந்து தள்ளி வைக்கிற தள்ளி வைக்க முயற்சி பண்றாங்களா? ஏன்னா யார் யார் உங்களுக்கு அந்த தேர்தல் சாரி அந்த நிதி கட்சி நிதியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வெளியே தெரியணும் அப்படின்றதுதான் இப்ப சுப்ரீம் கோர்ட்டோட இது. அப்படி தெரியல அப்படின்னா அவங்க ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு பண்றாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த இது வந்து நல் அண்ட் வாய்ட் ஆயிடும், அதை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த தேர்தல் அதிகாரி ரிசைன் பண்ணதன் மூலமாக பாஜக ஏதோ பலனடைய இருக்கிறது. ஏன்னா இப்பதானங்க அவர் போட்டாங்க, ஒரு மாசம் கூட ஆகல, ஒன்றரை மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா. அவர் வந்து Panjab கேடர்ல ஒரு ஏதோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால் அவர் ரிசைன் பண்ண வச்சு இங்க கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன சாதிக்க போறாங்க BJP அப்படிங்கிறது தெரியல. தேர்தல் ஆணையர்களை வைத்து இவங்க ஏதோ உள்ளடி வேலை ஏதாவது பார்க்க போறாங்களா, என்ன பண்ண போறாங்க? அவர் ரிசைன் பண்றதன் மூலமாக இந்த எஸ்பிஐல இருந்த அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து வருமா வராதா?
இப்படி பல தகவல்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை தடுப்பதற்காகவே இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறது பாஜக. இப்ப மறுபடியும் இரண்டு தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டார், இன்னும் ஒருத்தர் தான் இருக்காரு. ஸோ மே மீண்டும் ஒரு இரண்டு தேர்தல் அதிகாரிகளை இவங்க இம்மிடியட்டா பண்ணணும். அட்லீஸ்ட் மண்டே டியூஸ்டே பண்ணணும். பண்ணாலும் ஒரு வாரம் ஆகும். ஸோ குறைந்தபட்சம் ஒரு வாரம் பத்து நாளாவது இந்த தேர்தல் தேதியை தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் BJP க்கு இருக்கிறது. ஸோ அந்த தேர்தலை தள்ளி வைப்பதன் மூலமாக இவர்கள் என்ன சாதிக்க போகிறார்கள்? ஏன்னா ஒரு பத்து பதினாலு நாள் தள்ளி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அதுக்கு நடுவில் இவங்க நிறைய நலத்திட்டங்கள் உதவி உதவிகளை வந்து சொல்ல முடியும். வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காங்க BJP ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ராஜினாமா வந்து கோரப்பட்டிருக்கிறது. ஏன்னா இவங்க த இவங்களுக்கு தலையாட்டுகிற ஒருவர் தலைவராக வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்ப Arun Goyal அப்படிதான் இருந்தாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரை ரிசைன் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ இதுல இருந்து வேற ஏதோ ஒரு சதி திட்டத்தை பாஜக செய்ய இருக்கிறது அப்படிங்கிறது நன்றாக தெரியுது. இந்த தேர்தலை தள்ளி வைப்பதன் மூலமாக வேறு சில கட்சிகள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்காக குறிப்பா தமிழ்நாட்டுல கூட சில முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முன்ன அமைச்சர்கள் இப்ப இருக்கிற கரண்ட் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து தேர்தலை தள்ளி வைக்கலாம், தேர்தல் தேதி அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட. ஏன்னா இப்ப பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள தேர்தல் தேதி அறிவிப்பு. இந்த ஒரு நாலஞ்சு நாள் எதுவும் பண்ணிட முடியாதுங்கிறதுனால தமிழ்நாட்டில் ஏதோ ஏதோ ஒரு பெரிய சதி நடக்க இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்க யாருக்காவது அது மாதிரி தோணுதா பாருங்க. ஏன்னா இந்த ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு கைதானார் இல்லையா, அவரை வைத்து தமிழ்நாட்டுல குறிப்பா உதயநிதி அவர்கள் மீது ஏதோ நடவடிக்கை எடுப்பதற்கான பிளான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இப்ப நீங்க டிடிவி தினகரனை தூக்கி உள்ள போட்டாங்கல்ல, ஒரு இதுல திகார் சிறையில போட்டாங்க அவர் ஐம்பது நாள் ஒண்ணு இருந்தாரு நினைக்கிறேன். அது அது வந்து ஒரு காரணமும் கிடையாது, அவர் லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர் தூக்கி போட்டாங்க. இப்ப ஜாபர் சாதிக்கு சொன்னாரு, அவர் தான் சொன்னாரு இவருக்கெல்லாம் நான் பணம் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரு. ஸோ அவர் விசாரிக்கிறங்கிற பேர்ல போட்டு தூக்கி உள்ள போடுவாங்க. இப்ப செந்தில் பாலாஜி உள்ள போட்டாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி திமுகவில் இருக்கிற முக்கிய அமைச்சர்களை வந்து தூக்கி உள்ளே போட்டு தேர்தலை வந்து நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து இந்த மாதிரி பிளான்லயும் அவங்க தேர்தலை தள்ளி வச்சுட்டு இந்த பதினாலுக்குள்ள முடிச்சிருவாங்க. நீங்க அந்த மே இன்னைக்கு தேதி பத்து இல்லையா, இன்னும் பதினைந்து நாட்களுக்குள்ள இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் கட கட கடன் முடிச்சுட்டு இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல தேர்தலை அறிவிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது இது வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்றது, அதிகாரம் தன் கையில் இருப்பதால் இதை எப்படி வேண்டுமானாலும் மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் பாஜக செய்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இது இதுதான் பண்ண போறாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவதுங்க Modi அவர்கள் நினைச்சாருன்னா ராமேஸ்வரம் கோவிலுக்கு போவாரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போவாரு. ஆனால் இங்க வெள்ள நிவாரணம் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து பார்க்க மாட்டாரு உங்களை மக்களை. அவர் பார்க்கும்போது பாருங்க, நான் என்னுடைய சொந்த ஃபேமிலியை பார்க்க போறேன் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. இந்த ஃபேமிலி தண்ணியில வெள்ளத்துல ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் தவிச்சிட்டு இருந்தாங்களே, அப்ப எங்க போனாரு இந்த ஃபேமிலி மேன்? ஆமா, குடும்ப தலைவர் எங்க போனாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் மக்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க போனாரு இந்த Modi அவர்கள்? அப்போ வந்து அந்த குடும்பத்தை பார்க்கணும்னு அவருக்கு தோணவே இல்லைல்ல. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாரு, தேர்தல் வந்த பிறகு என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்க போறேன் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறாரு. சோ மணிப்பூர்ல ஏகப்பட்ட மக்கள் கஷ்டப்பட்டு அவங்க பெண்களை ரேப் பண்ணி கொலை பண்ணி அடிச்சு துன்புறுத்தி எவ்வளவோ கொடுமைகள் நடந்தது. அங்க வந்து போய் இப்ப எட்டி கூட பார்க்காத நபர் இன்னைக்கு அசாம்ல போய் காட்டுல சுத்திக்கிட்டு போட்டோ எடுத்து யானைக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு தோணுது அப்படின்னா எல்லாமே அரசியல் ஸ்டண்ட் அப்படிங்கிறது தான். நான் விலங்குகள்கிட்ட எவ்வளவு பாசத்தோட இருக்கேன் பாருங்க அப்படின்ட்டு போற இடத்துல குப்பை கூலத்தெல்லாம் எடுத்து போட்டு அது வேற போட்டோ எடுத்து போட்டுக்கிறாரு. இது வந்து எம் ஆர் ராதா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, என்னன்னா ஒரு அரசியல் தலைவன் ஒரு குப்பையை பொறுக்கி போடுறான் அப்படின்னா அப்ப அவன் ஏதோ பண்றான்னு அர்த்தம். ஸோ மக்களுக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்தை ப பதிவு பண்றாங்க, இதன் மூலமாக இவர்கள் அரசியல் பலனை அடைவதற்காக பண்றாங்க. ஸோ அந்த அந்த விஷயத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப Modi அவர்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்லைங்க, இந்த மகளிர் தினத்துல நூறு ரூபாய் தள்ளுபடி கேஸ் சிலிண்டருக்கு அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இதுக்கு முன்னாடி மகளிர் தினம் வரலையா? புரியுதா உங்களுக்கு? அதாவது இந்த கேஸ், நேச்சுரல் கேஸோட ரேட் இருக்கு இல்லையா, அது பயங்கர ஹைட்ல போச்சு, அறுநூத்தி ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் போச்சு. இப்போ திருப்பி நூத்தி ஐம்பது இரநூறுக்கு வந்துருச்சு. அப்ப நீங்க மூணுல ஒரு பங்கு கேஸ் விலையை குறைச்சிருக்கணும். ஏன் குறைக்கல? விலை ஏறதுனால தானே ஏத்துனீங்க. திரும்ப குறைக்கும் அதை குறைக்கணும் இல்லையா? அதை குறைக்காம இப்ப தேர்தல் நேரத்துல மட்டும் நூறு ரூபா குறைக்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்? ஸோ எல்லாமே உள்ளடி வேலைகள் தான் செய்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ தேர்தல் ஆணையரை நியமித்ததிலும் சரி, ராஜினாமா செய்ய வைத்ததிலும் சரி, இதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க, அல்லது இந்திய அளவில் வேற ஏதோ ஒரு பிளான் இருக்கு பாஜகவுக்கு அப்படிங்கிறது நன்றாக தெரிகிறது. ஸோ என்ன செய்ய போகிறார்கள் இதை வைத்து அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all. Bye to.